வணக்கம் நேயர்களே, இன்றைய தொகுப்பிலும் பல விடயங்கள் தொடர்பாக பேசப் போகிறோம். உங்களுக்கு தெரியும், இந்த யூடியூபர் தொடர்பாக அல்லது மக்களுக்கு உதவியை செய்து வருவதாக சொல்லப்படுகின்ற இந்த யூடியூபர்கள் கைது செய்யப்பட்டிருப்பது தொடர்பாக பலவிதமான சர்ச்சைகள் எழுந்து கொண்டிருக்கிறது. அது DK கார்த்திக்காகவும் இருக்கலாம், SK கிருஷ்ணாவாகவும் இருக்கலாம். அந்த இடத்திலே இவர்கள் சார்பாக பலவிதமானவர்கள் பலவிதமான கருத்துக்களை தெரிவித்து வருகின்ற அதே நேரத்திலே அவர்களுக்கு சார்பான கருத்துக்களும் வெளியிடப்பட்டு வருகிறது, அவர்களுக்கு எதிரான கருத்துக்களும் வெளியிடப்பட்டு வருகிறது. அது இரண்டு யூடியூபர்ஸ்கள்ல இருவர் தொடர்பாக கருத்துக்களும் அவ்வப்போது வெளியிடப்பட்டு வருவதை அவதானிக்கக்கூடியதாக அல்லது அறியக்கூடியதாக இருக்கிறது. அந்த நிலையில்தான் இன்றைக்கு SK Krishna என்பவர் தொடர்ந்து சிறைவாசம் அனுபவித்து வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த நிலையில்தான் நேற்றைய தினம் DK Karthik அவர்கள் விடுதலை செய்யப்படுவார் என்று பலராலும் எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. ஆனால் அது மக்கள் மத்தியிலே அல்லது அவருடைய ஆதரவாளர்கள் மத்தியிலே பெரும் ஏமாற்றத்தை கொடுத்திருந்தது. அதற்கான காரணம் என்னவென்றால், நேற்றைய தினம் கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றத்திலே அவருக்கான வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்த போதிலும் DK Karthik அவருடைய மனைவி மாத்திரமே விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். அவர் தொடர்ந்தும் சிறைவாசம் அனுபவித்து வருவதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த நிலையில்தான் SK Krishna அவர்கள் தொடர்பாகவும் பலவிதமான கருத்துக்கள் வெளிவந்திருந்த போதிலும் SK Krishna அவருடைய வழக்குகள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்த போதிலும் அவர் இன்னும் விடுதலை செய்யப்படவில்லை. எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 2ஆம் திகதி வரை அவருடைய வழக்கு விசாரணைக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. ஏப்ரல் 2ஆம் தேதி தான் அவருடைய வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட இருப்பது என்பது முக்கியமான விடயமாகவும் இருக்கலாம். அதே நேரத்திலே DK Karthik அவருடைய மனைவி விடுதலை செய்யப்பட்டிருக்கின்ற பொழுது ஏன் DK Karthik அவர்கள் விடுதலை செய்யப்படவில்லை என்கின்ற இன்னும் ஒரு கேள்வியும் இருக்கிறது. அதே நேரத்திலே இவர்களுக்கு முன்னதாக கைது செய்யப்பட்டவராக SK Krishna அவர்கள் இருக்கிறார். SK Krishna அவர்கள் எதற்காக இன்னும் பிணையில் விடுவிக்கப்படாமல் தொடர்ந்தும் அவர்களுக்கான வழக்கு இழுத்தடிப்பு செய்யப்படுவதற்கான காரணம் என்ன என்கின்ற கேள்வியும் நிச்சயமாக எழுந்திருக்கிறது. இதே நேரத்திலே முக்கியமான ஒரு விடயத்தை பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த உதவி செய்கின்ற யூடியூபர்ஸ்கள் தொடர்பாக பலவிதமான சர்ச்சைகள் எழுப்பப்பட்டிருந்தாலும் நிச்சயமாக அவர்கள் பலருக்கு உதவிக்கரம் நீட்டியிருப்பதை பலர் உறுதிப்படுத்துகின்ற சம்பவங்களும் இடம்பெற்றிருக்கிறது. இதிலே அது தொடர்பான ஒரு வீடியோவை இப்போது உங்களுக்காக காண்பிக்கிறோம். இதை பாருங்கள். இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னு சொல்லி சொன்னால், இந்த மனிதருடைய வாழ்வை உயர்த்துவதற்காக அல்லது அவர் இந்த சமூகத்திலே ஒரு மனிதராக நிலைத்து வாழ்வதற்காக உதவி செய்தவர்தான் SK Krishna என்கின்றார் இந்த உன்னத மனிதர்.
நான் ரஜீவன்.
பிறப்பில இருந்தே ரெண்டு கண்ணும் தெரியாது. சரியான கஷ்டம், சரியான கஷ்டம்னா இந்த பதிவை வந்து நீங்கள் அண்ணாட யூடியூப் சேனலில் இப்பயும் பார்க்கலாம். அப்போ என்ன வீடியோ எடுத்து நான் என்னுடைய கஷ்டத்தை எல்லாம் சொல்லி எனக்கு ஒரு 10 லட்சம் ரூபாண்டாலும் நிலையான வைப்பு திட்டம் செய்து தாங்கோ அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அண்ணா வந்து நான் கேட்டதை விட அதிகமாகவே எனக்காக காசு சேர்த்து என்ன டைம் இருந்த காசையும் சேர்த்து 27,65,000 ரூபா காசு நிலையான வைப்பில் வந்து போட்டு தந்தவர். உண்மையில அந்த இடத்துல அவர் எனக்கு சேர்ந்த காசுகள், அதை அனுப்பின ஆட்கள் எல்லாத்தையுமே வடிவா விளக்கமாக சொல்லி என் கையில கொடுத்தவர். அதான் ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா நிறைய பேர் சொல்றீங்க 1 லட்சம் கொடுத்தா 50,000 எடுக்கிறார் அப்படின்னு சொல்லி எல்லாம் நிறைய பேர் இப்போ அண்ணா அந்த நீதிமன்ற வழக்கு இப்போ போறதுக்கான காரணமே இந்த காசு மோசடி என்றதுதான். அவை வந்து அப்படியான பொய் குற்றச்சாட்டுகளை வந்து முன்வைக்கிறீங்கள். உண்மையில இது வந்து ஒரு அனுபவத்தின் அடிப்படையில எனக்கு தனியே நடந்த விடயத்தை நான் சொல்றேன். எந்த காணொளி சார்ந்து எந்த விதமான ஒரு மோசடியும் நடைபெறவில்லை அப்படின்றத நான் அழுத்தம் திருத்தமாக சொல்லலாம்.
தான் வறுமையில் வாடிய போது, அந்த வறுமை தன்னை வாட்டி வதைத்த போது அவருக்கு உயிர் கொடுத்த ஒரு மனிதராக SK Krishna இருக்கிறார். அவர் தன்னுடைய வாழ்க்கையில் இன்றைக்குமே மறக்க முடியாத ஒரு மகானாக இருக்கிறார் என்பதையும் இவர் உறுதிப்பட தெரிவித்திருந்தார்.
என்னுடைய வாழ்க்கை இருந்ததுல இருந்து இப்படியான ஒரு நிலைமைக்கு, அதாவது மாதாந்த வருமானம் எடுக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்ததுக்கான காரணம் முழுக்க முழுக்க எஸ்கே அண்ணா. அவை இப்படியான அவதூறு பரப்புற ஆட்கள் தயவு செய்து கொஞ்சம் புரிஞ்சு கொள்ளுங்க. என்னுடைய நிலைமையை யோசிச்சு பாருங்க.
இது SK Krishna அவர்களுக்கோ அல்லது DK Karthik அவர்களுக்கோ அவர்கள் இருவருக்கும் சார்பான தொகுப்பல்ல. இது யதார்த்தமாக நடந்து கொண்டிருக்கின்ற சம்பவங்களை சொல்ல வேண்டிய பொறுப்பாகவும் இருக்கிறது. அதனுடைய தொகுப்பாகத்தான் இது இருக்கிறது. அந்த வகையிலே இவர்கள் இருவர்களுக்கும் எதிராக தங்களுடைய கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றவர்களும் நிச்சயமாக இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதை நான் மறுதளிக்கவில்லை. இருந்த போதிலும் கொள்ளையடித்திருந்தால் அல்லது கப்பம் வேண்டியிருந்தால் அல்லது மக்களுக்காக அனுப்பப்பட்ட அந்த நிதிகளிலே மோசடிகளில் ஈடுபட்டிருந்தால் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. அதே நேரம் அவர்கள் குற்றமிழைக்காதவர்கள் என்று சொல்லி சொன்னால் அது தொடர்பான நீதி வழங்க வேண்டியதும் உரியவர்களுடைய பொறுப்பாகவும் இருக்கிறது. இந்த நிலையில்தான் பல விடயங்களிலே இந்த யூடியூபர்ஸ்கள் பேசு பொருளாக மாறி இருந்தாலும் DK Karthik அவர்களையும் அவருடைய மனைவியையும் போலீசார் கைது செய்திருந்தார்கள். பின்னர் நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தியிருந்தார்கள். இதுல எழுகின்ற கேள்வி என்னவென்றால், DKகார்த்திக் அவர்கள் ஒருத்தருக்கு கொலை மிரட்டல் செய்ததாக அல்லது அவருடைய கொலையுடன் வாள்வெட்டுடன் சம்பந்தப்பட்டதற்காக அவர் கைது செய்யப்பட்டிருந்தார் என்று சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் அவருடைய மனைவி ஏன் கைது செய்யப்பட்டிருக்கிறார், ஏன் கைது செய்யப்பட்டார் என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. அதற்கான பதிவுகளை பலர் வெளியிட்டு வருவதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வாள்வெட்டு சம்பவத்திலே DKகார்த்திக் அவருடைய மனைவியும் தொடர்பு பட்டிருந்தார். DKகார்த்திக் அவர்களும் அவருடைய மனைவியும் இருவரும் தொடர்பு பட்டிருந்தார்கள் என்கின்ற வகையிலே இன்னும் ஒரு செய்தி வெளியாகி இருந்தது. அது தொடர்பிலே இன்னும் ஒரு செய்தி வெளியாகி இருந்தது. கணவன் மனைவியுமாக இருவரும் சென்று பாதிக்கப்பட்ட தரப்பினர்களை பார்த்திருந்தார்கள், பார்வையிட்டார்கள் என்பதற்காகத்தான் இவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள் என்றும் இன்னொரு தகவல் வெளியாகியிருந்தது. அப்படி என்றால் இவர்கள் இருவரும் சென்று பார்த்ததுதான் குற்றமா என்கின்ற கேள்வியும் நிச்சயமாக இந்த இடத்திலே எழுகிறது. சரி, இது ஒரு விடயம். இன்னொரு விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், இன்றைக்கு இவர்கள் இருவரும் விடுதலை செய்யப்படுவார்கள், இவர்கள் இருவரும் மீண்டும் மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவார்கள் என்று பல ஏழை உள்ளங்கள் தங்களுடைய எதிர்பார்ப்புகளை அல்லது தங்களுடைய கரங்களை நீட்டியவாறு இருந்ததையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதே நேரம் DKகார்த்திக் அவர்கள் தொடர்பாக இந்த செய்தி வெளியிடப்பட்டவுடன் அவர் உடனடியாகவே அறிவித்திருந்தார், நான் மக்களுக்காக செய்கின்ற உதவியை நிறுத்துகிறேன் என்கின்றவாறு அவர் தன்னுடைய பதிவை வெளியிட்டிருந்ததையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எது எப்படியாக இருந்தாலும் இவர்கள் எப்போது விடுதலை செய்யப்படுவார்கள், இவர்களுடைய வழக்கு மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகின்ற போதும் அந்த இடத்திலும் இவர்களுக்கான பிணை மறுக்கப்படுமா என்கின்ற சந்தேகம் எழுந்து கொண்டிருக்கிறது. ஏனென்று சொல்லி சொன்னால், இப்படியான வழக்குகளிலே ஈடுபட்டிருக்கின்ற பலர் அல்லது இதைவிட மோசமான வழக்குகளை சந்தித்த பலர் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், பிணையில் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அப்படியான நிலையிலே இவர்கள் தொடர்ந்தும் சிறைவாசம் அனுபவிப்பவர்களாக இருந்தால் அதற்கான விளைவு பாரதூரமாக இருக்கும் என்று பலர் ஊகிக்கின்ற நிலையும் தற்போது காணப்படுகிறது. ஆகவே இவர்கள் எப்போது விடுதலை செய்யப்படுவார்கள், பிணையில் விடுதலை செய்யப்படுவார்கள், இவர்களுக்கான பிணை எப்போது வழங்கப்படும் என்பதை தீர்மானிக்க வேண்டிய பொறுப்பு நீதிமன்றத்தினுடைய கையிலே இருக்கிறது. ஆகவே ஊடகங்களிலே வந்த சில தகவல்கள் என்கின்ற அடிப்படையில் தான் சில விடயங்களை யதார்த்தமாக சொல்ல வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. அதற்காக நீதிமன்றத்தை அவமானப்படுத்தவோ நீதிமன்றம் தான் தவறு இழைத்திருக்கிறதோ என்கின்ற விடயத்தை நாங்கள் கூற முற்படவில்லை. நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு எப்பவுமே அது சரியான தீர்ப்பாக இருக்கும் என்பதிலே சந்தேகம் கிடையாது. அதே நேரம் இந்த யூடியூபர்ஸ்கள் உடைய விடுதலை எப்போது இருக்கும் என்பதுதான் இன்று பலரால் எதிர்பார்க்கப்படுகின்ற விடயமாகவும் இருக்கிறது. அதே நேரத்திலே இவர்கள் தொடர்ந்தும் சிறைவாசம் அனுபவிக்க வேண்டும் என்றும் சில தரப்பினர் இருந்து கொண்டிருக்கிறார்கள். எது எப்படியாக இருந்தாலும் உண்மை ஒரு நாள் வெளிப்பட்டே தீரும். நல்ல சொந்தங்களை, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.